வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தை பொறுத்தளவில் மிகவும் ஒரு பரபரப்பாக கட்டும் போட்டியை ஏற்படுத்தி இருந்த ஒரு பத்து தொகுதிகள் என்று கூறலாம். அந்த ஒரு விதமான அந்த பத்து தொகுதிகளில் கள்ளக்குறிச்சியும் ஒரு தொகுதி என்பது ஏறக்குறைய எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லிட வேண்டியதில்லை. அந்த கள்ளக்குறிச்சியில் எப்படி தேர்தல் ஓரளவு நடந்திருக்கிறது, மக்கள் எவ்வாறெல்லாம் வாக்குகளை செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதும், அந்த களப்பணி கடைசி கட்ட களப்பணியும் என்ன நடந்திருக்கிறது என்பதும் நாம் கொஞ்சம் ஆராய்ந்தோம். ஆராய்ந்த பொழுது கிடைத்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். அவ்வளவுதான். இது ஒன்றும் எக்ஸிட் போல் அல்ல. மக்கள் எவ்வாறெல்லாம் வாக்குகளை எந்த அளவில் எப்படி செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதான ஒரு பரவலான பார்வைதான். அது மாதிரி கட்சி பலம் என்னவாக அங்கே செயல்பட்டது என்பதையும் நாம் ஓரளவு பார்க்க முடிகிறது. அதாவது அங்கு வந்து மும்முனை போட்டி நடந்தது. திமுகவும் அதிமுகவும் நேரடியாக தாங்களே களமிறங்கின. ஆனால் பாஜக கூட்டணியில் பாஜக இறங்கவில்லை. அதற்கு மாறாக பாமக இறங்கியது. சரி, இது மூன்று கட்சியின் நிலை. வேட்பாளர்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த தொகுதியை பொறுத்தளவில் மூன்று கட்சிகளுமே உடையார் வேட்பாளரைத்தான் இறக்கின. ஏன்னா ஆனால் இதில் இதில் தான் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி நான் ஏற்கனவே அப்சர்வ் பண்ணேன். ஒன்றரை வருஷமாக எடுக்கிறப்ப சாம்பிள்ஸ் ஆறு சட்டமன்றத்துலேயும் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம எடுக்கிறது என்ன இந்த ஜாதியோ இந்த மதமோன்னெலாம் பார்த்து எடுக்கலை. ரேண்டமாக எடுக்கிறப்ப வர்றப்ப அப்புறம் கடைசி கொஸ்டின் கேட்குறப்ப தான் அவங்க என்ன சமூகம்னு நமக்கு தெரிய வரும். அதில் நான் ஏற்கனவே ஆச்சரியப்பட்டிருக்கேன். இது உடையார்கள் நிறைய இருக்கிற தொகுதி, உடையார்கள் இருக்காங்க இல்லைன்னு சொல்லலை, நிறைய இருக்கிற தொகுதி அத்தனை லட்சம் இத்தனை லட்சம்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க. நானும் நாலு ரவுண்டு கள்ளக்குறிச்சியை டச் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா மூன்றரை ரவுண்டு சொல்லலாம், மூணு ரவுண்டு நல்லாவும் ஒரு அரை ரவுண்டு ஒரு ரெண்டு சட்டமன்றம் டச் பண்ணேன். ஏன்னா அப்படி எந்த விதத்தில் பார்த்தாலும் உடையார்கள் தான் இந்த பாராளுமன்றத்தின் பெரிய வாக்கு நிலை என்று அல்ல என்பது எனக்கு தெரிந்தது. ஏன்னா அந்த வர்ற சாம்பிளில் தெரிஞ்சு போகும். ஆனாலும் அப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ ஆஃப்டர் எலெக்ஷன் சில நிர்வாகிகள் வெவ்வேறு கட்சிக்கு நிர்வாகி பேசுகிறப்ப அவங்க அதே வார்த்தையை புலம்புறாங்க. என்ன சார் இந்த தொகுதியில் அரசியல் கட்சி தெரிஞ்சோ தெரியாமையோ ஒவ்வொருத்தரும் உடையாரை நிப்பாட்டியே பழகி உடையாரெல்லாம் இங்கே அதிகம் இல்லை சார், அந்த அளவுக்கு இல்லை, இருக்காங்க. ஆனால் அப்படி பெ பெரும் மெஜாரிட்டியெல்லாம் உடையார் இல்லை. இவங்க ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு இப்படி செய்கிறாங்கன்னு ஒரு திமுக நிர்வாகியும் புலம்புனார், அண்ணா திமுக நிர்வாகியும் புலம்புனார். அப்போ தான் சரி நாம் உணர்ந்த உண்மையைத்தான் இவங்க புலம்புறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். காரணம், பிற தொகுதியிலெல்லாம் ஒவ்வொரு க கட்சியும் வெவ்வேறு சமூகமாக இறக்கியிருக்காங்க பல தொகுதிகள். சில தொகுதிகளில் மட்டும்தான் ஒரே சமுதாயத்தை மூன்று கட்சிகளும் இறக்கி இருக்குன்னா, அப்படிப்பட்ட தொகுதியில் கள்ளக்குறிச்சி ஒன்றாக இருந்தது. நான் எடுத்த ஆய்வில் என்ன உணர்ந்தேனோ அது வந்து அவங்க வாயிலிருந்து பொ புல புலம்புனாங்க, இப்படி செய்கிறாங்க, வேறு சமூகத்துக்கு வாய்ப்பே தரமாட்டேங்கிறாங்கன்னு. ஆனால் அப்போ இங்கே யார் பெரிய சமூகம் என்பது அந்த சாம்பிள்லே எனக்கு வந்திருந்தது. தொடர்ந்து ஒன்றரை வருஷம் எடுத்ததில் பட்டியல் சமூகம் தான் மிகப்பெரிய சமுதாயம் கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை. அதை தெரிந்துதானோ என்னவோ திருமாவளவன் கள்ளக்குறிச்சி தொகுதியை கேட்டார். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருந்திருக்கும். நானும் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், சரி நம்ம எடுத்த இதுலேயே தெரியுது அவங்க மிதமிஞ்சி அளவு இங்கே மிக அதிகமான அளவில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் பட்டியல் சமூக மக்கள் தான் வாழ்கின்றார்கள் என்பது. அதற்கு அடுத்த நிலையில் பார்த்தால் வன்னியர்களும், அதற்கடுத்த நிலையில்தான் உடையார்களும் இங்கு மக்கள் தொகை என்பது இந்த அடிப்படையில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சிகள் தெரிந்தோ இதை சரியாக உணர்ந்தோ ஏதோ ஒரு கட்டமைப்பில் செயல்பட்டிருக்கின்றன. அதற்கான புலம்பல் இப்போ இந்த மாதிரி எல்லா பாமக எல்லா கட்சியிலையும் அது இருந்தது. ஏன்னா இப்போ மாறி மாறி நிப்பாட்டியிருந்தால் பாமக தைரியமாக ஒரு வன்னியரை இறக்கியிருக்க வேண்டாம். ஆனால் அவர்களும் இந்த வழக்கமான இந்த செய்கைக்கு பயந்து அவர்களுமே உடையார் இன வேட்பாளரை இங்கு இறக்கியுள்ளனர். இவ்வாறாக நடந்துள்ளது இது. சரி, இது ஒரு அம்சம். சரி, இது இப்படி இருந்திருக்கு. சரி, அதுக்கடுத்து கட்சிகளின் பலம் ஏன் நமக்கு தொடர்ந்து எடுத்தோம் பல தடவை. அதில் என்னவா இருந்ததுன்னா, அதிமுக இந்த ஆறு சட்டமன்றத்திலுமே நல்ல வலுவாக இருந்தது. அதுபோல் திமுகவும் ஏறக்குறைய, அதாவது அதிமுக வந்து ஆத்தூர், இந்த ஏற்காடு இதில் திமுகவை விட கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதே சமயம் அந்த பக்கம் இருக்கிற தொகுதிகளில் அதிமுகவை விட திமுக வலுவாக இருக்கும். குறிப்பாக சங்கராபுரம், அந்த கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் போன்ற பகுதிகளில் திமுக வலிமையாக இருக்கிறது. இது வந்து இந்த பெரிய கட்சிகளில் உணரப்பட்ட விஷயம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பாமக பாமகவும் ஓரளவு நல்ல வலுவுள்ள இடம்தான். ஏறக்குறைய பத்து சதவீத வாக்கு வங்கி அளவு பெறக்கூடிய ஒரு தன்மையுள்ள ஒரு கட்சியாகத்தான் இருந்தது கள்ளக்குறிச்சியை பொறுத்தளவில். அதற்கடுத்த நிலை என்று பார்த்தால் தேமுதிக ஆறு முதல் ஏழு சதவீத வாக்கை பெறும் அளவுக்கு செல்வாக்கை இந்த தொகுதியில் பெற்றிருந்தது என்பதை நமது கடைசி மூணாவது ரவுண்டு ஆய்வுகளில் தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வந்துச்சு.
இன்னொரு இது அந்த பகுதியிலே ஒட்டு மொத்தமாக பார்த்தா கள்ளக்குறிச்சி வந்து விசிகாவும் மிக வலுவாக, அவங்களும் ஆறு ஏழு பெர்சன்ட் ஓட்டு குறையாமே அதிகமாக தான் வந்தாங்க. மிக வலிமையாக விசிகாவும் இந்த பகுதியில் இருந்தது. இதெல்லாம் இயல்பாக நாம் பார்த்த கட்சிகளுடைய பலங்கள். ஏன்னா பாஜக பத்து சதவீதம் அந்த ஒட்டிய லெவலில் தான் இந்த பகுதியில் இருந்தது. இதுதான் கட்சி பலம், கட்சிக்கு கிடைத்த அந்த இது கட்சி பலன்னு கூட சொல்ல முடியாது. யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு சொல்கிறப்ப, எந்த கட்சிக்காக போடுறங்கிறப்ப வர்ற பலங்கள். மற்றவங்களுக்கு வந்த பலமெல்லாம் அவங்கவங்க பலம், பாமகவோ விசிகவோ. ஆனால் பாஜகவுக்கு வந்தது கட்சி பலம் அல்ல, மோடி என்ற ஃபேக்டரும் சேர்ந்து கூட வந்துடுது. அந்த வித்தியாசத்தையும் நம்ம உணரணும். இதுதான் அந்த பகுதியினுடைய மூணு ரவுண்ட்லேயும் எடுத்த ஒரு சராசரி உளவியல். இதுதான் பலம், இப்படித்தான் வந்தது. சரி, ரைட்டு. இது இப்படி இருந்தது. போட்டிங்கிறது தீவிரமடைகிறப்ப என்ன ஆகுதுன்னா பணபலம் பேச பேசுகிறது. பணபலம் எவ்வாறு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இருநூறு ரூபாய் தான் தருவார்கள் என்று ஒரு கணக்கிட்டு அதிமுக இரநூறுவா கொடுக்குறதா ஒரு பேச்சு வருதுன்னு சொல்லி ஐநூறுரூவாய் கொடுக்க திட்டமிருந்த திமுக அவ்வளவு தர வேண்டாம் என்று மேற்கு பகுதியில், குறிப்பாக இங்கிட்ட ஏற்காடு இங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கொடுத்தா போதும்னு முந்நூறு முந்நூறு தான் கொடுத்துருக்காங்க. தொகுதி முழுக்க முந்நூறு முந்நூறு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிமுகவும் முந்நூறு முந்நூறை தந்து விட்டது. முந்நூறு இரநூத்தம்பதும் கொடுத்துருக்கு. இப்படி இணையாக கொடுத்த உடனே பிறகு திரும்ப ரெண்டாவது ரவுண்டு நூறு நூறுரூவா, ஒரு சிலருக்கு இரநூறு இரநூறுவான்னு இரண்டாவது ரவுண்டும் இந்த மாதிரி ஒரு ஒரு வினோதம் கள்ளக்குறிச்சியில் மட்டும் நடந்திருக்கு. மற்ற தொகுதியிலெல்லாம் ஒரே ரவுண்டு தான், ரெண்டாவது ரவுண்டுன்னு வர மாட்டாங்க. இங்கே இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையான இந்த போட்டியில் போட்டி கடுமையாக இருந்த உடனே இவங்களும் இணையாக பணம் கொடுத்த உடனே திமுக இரண்டாவது ரவுண்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஆனால் இரண்டாவது ரவுண்டு கொடுக்கப்பட்ட பணம் முழுமையாக வாக்காளருக்கு செல்லவில்லை. ஏன்னா முதல் ரவுண்டு போயிடுச்சு, ரெண்டாவது ரவுண்டு அப்படியே எலெக்ஷன் ரொம்ப நெருங்கின உடனே அவன் பாதி ஆட்டையை போட்டாங்க. இதுதான் அங்கே கிடைச்ச ரிப்போர்ட்டு. ஆக இந்த மாதிரியான இது. ஆனால் பாமக பணம் எதுவும் தரலை. தரலை மட்டுங்கிறது இல்லை, களத்தை முழுக்க ஸ்கேன்றப்போ பெரும்பாலான கணிசமான இடங்களில் வந்த குற்றச்சாட்டு எங்கங்க அவங்க ஃபீல்ட்லே இல்லைங்க அப்படிங்கிறாங்க.
திமுககாரங்களும் அதை சொல்கிறாங்க, அண்ணா திமுககாரங்களும் போட்டியை பற்றி நம்ம கேட்குறோம், என்ன ஏதுன்னு கேட்குறப்ப அவங்க எங்கே சார் ஃபீல்டுலேயே இல்லை சார், ஒன்றும் சரியாக வேலை செய்யலை, என்னென்னு தெரியல, ஏன் இவ்வளவு ஏன் எங்கள் ஆத்தூர் நகரத்துக்கெல்லாம் வேட்பாளரே வரலை சார், வந்த மாதிரி தெரியல. ஏன்னா நான் எங்கள் கட்சியில் தெ வந்தால் தெரியுமில்ல, வ வந்த மாதிரியே தெரியல சார், பெருசாக அவர் மக்களை பார்க்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆங்காங்கே இருந்தது. அப்போ என்னென்னா அவங்க ஒரு முழு வீச்சில் செயல்படவில்லை என்பதை. ஆனால் அதே சமயம் இங்கிட்டு கள்ளக்குறிச்சி அந்த பக்கம் கெ கிழக்கு பகுதிகளில் பாமக கொஞ்சம் வேகமாக நல்லா செயல்பட்டிருக்காங்க. மேற்கு பகுதிகளில் ஒரு தொய்வான நிலையில் தான் செயல்பட்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லேயே தெளிவாக மூன்றாவது இடத்திற்கு பாமக சென்று விடுகிறது. அதுங்கிறத நம்ம ஈஸியாக உணர முடியுது. ஏன்னா அந்த செயல்பாட்டிலே தெரிஞ்சு போகுமே, பணம் கொடுக்கல, அதுலேயும் ஒரு கடுமையாவது இப்போ வேலை செய்யணும் இல்லையா? இந்த இப்போ கடும் போட்டி தருமபுரியெல்லாம் கொடுத்துருக்குன்னா என்ன விஷயம்? அதை நிறைய பேர் உணராமல் பணமாக பணம் கொடுக்குற சொல்லி நானா யா கொடுக்க சொல்கிறேன், மக்கள் அப்படி இருக்கேன், அரசியல் நிலவரம் அப்படி இருக்குது. தருமபுரியில் டஃப் ஃபைட்டுக்கு அதனால் த பாமக வருதுன்னா பணம் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன மற்ற பெரிய கட்சிக்கு இணைய பணத்தை கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான் அந்த டஃப் ஃபைட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. அது இல்லாத இடங்கள்ல இது நான் இது மட்டும் இல்லை, பல தொகுதியில் சுட்டி கேட்டிருக்கேன். பணம் மூணு பேருமே கொடுக்கலன்னா கட்சி அடிப்படை பலம் மட்டும்தான் பேசுதான். ஆனால் மூணு அணிகள் ஒருத்தர் கொடுத்து அல்லது ரெண்டு பேர் கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுது. இங்கே ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் கொடுக்கல. அப்போ அந்த அடிப்படையிலேயே ஒரு அணி பலகீனம் ஆகி விடுகிறது. இது இயல்பு. இது பாமகன்னு இல்லை. இவ அவங்க உதாரணமாக பெரம்பலூர் பெரம்பலூருக்கு அவர் கூட்டணி கொடுத்துருக்காரு பாஜக, ஆனால் அதிமுக கொடுக்கல. அப்போ அது உண்மையிலே என்ன வாங்கும் வாய்ப்பு இருந்ததோ அந்த வாக்கு கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்குங்கிறதை நான் ஏற்கனவே கடந்த பெரம்பலூரில் சொல்லியிருக்கேன். அது மாதிரி தான் நிலைமை. எந்த கட்சியாக இருந்தாலும் நிலைமை அதுதான், அதுதான் உண்மையாக இருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்கிறது. இது வந்து எப்படின்னா க கடைசியாக நம்ம எடுத்த ஆய்வுகளில் தொடர்ந்து கிடைச்சது என்ன கிடைச்சிட்டு இருந்ததுன்னா, இந்த மூணு ரவுண்ட்லேயுமே திமுக கூட்டணி இங்கே கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது. மற்ற தொகுதிகளை விட எதிர்ப்பும் இங்கே அதிகம் இருந்தது திமுக கூட்டணிக்கு. அதனால் அது அந்த முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு இந்த ரேஞ்சிலேயே தான் எனக்கு மூணு ரவுண்டும் காட்டிக்கிட்டே கூட்டணி திமுக இல்லை, திமுக கூட்டணி. ஆனால் அதிமுக தனியாக தானே இருந்தது. அதனுடைய பலம் முதல்ல இருபது காட்டிக்கிட்டு இருந்தது. பிறகு அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இருபத்தேழு இருபத்தெட்டுங்கிற நிலைக்கு அதிமுக தனியாகவே காட்டியது கடைசி ரவுண்டில். அதே சமயம் நான்கு சதவீதம் காட்டியிருந்த தேமுதிகவும் அந்த ஆஃப்டர் விஜயகாந்த் மறைவு பிறகு அந்த ஒரு கிக் கிடச்சது இல்லையா, அந்த ரைசிங்கில் ஆறு முதல் ஏழு சதவீதத்தை கடைசி ரவுண்டில் எனக்கு காட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போவே எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு கடைசி ரவுண்டும் அந்த திமுக முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு தான், முப்பத்தெட்டு வரைக்கும் காமிக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வரைக்கும் இவங்க ஏறக்குறைய இரண்டு முதல் மூன்று சதவீத வித்தியாசங்கிறது தான் ஃபைனல் அடுத்த ரவுண்டில் நமக்கு வந்தது. அதன் அடிப்படையிலும் வேறு சில இதை கணக்கெடுத்திருந்தேன். அதாவது வேட்பாளர் அதிமுக வந்து மெரிட்டான வேட்பாளர், பிறர் இதை அதாவது திமுக மோசம் கிடையாது, ஆனால் அதிமுக வேட்பாளர் ஏற்கனவே நல்ல அறிமுகமானவர், ஒரு நல்ல பிம்பம் கொண்ட வேட்பாளராக இருந்தார். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி இந்த ஒர்க்கு இது இதெல்லாம் பார்த்து தான் நான் பதினஞ்சாந்தேதி ரிசல்ட்டில் என்ன கொடுத்துருந்தேன்னா, திமுக சிறிய முன்னிலையில் வெற்றி. ஒருவேளை இந்த பணிகளோ இது சில தொய்வடைந்து மாறினால் அதிமுகவே வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு என்று நான் கள்ளக்குறிச்சி ரிசல்ட்டாக கொடுத்துருந்தேன். இப்போ நம்ம எல்லா கோணங்களையும் ஆராயிறப்ப கிடைச்ச ரிசல்ட் என்னென்னா, ரெண்டு பேருமே நெக் டு நெக் தான் இப்பையும். ஆனால் ஏறக்குறைய இப்போ என் மனசில் படுறது கடும் போட்டி, இருவருக்கும் சமமான கடும் போட்டி. நாலாம் தேதி எண்ணி போட்டால் தான் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியும். ஒரு சிறிய எட்ஜு திமுக இருக்கலாமோன்னு மனசில் படுது. இருந்தாலும் நாலாம் தேதி என்னங்கிறத நாலாம் தேதி தான் நாம் சரியாக உணர முடியும். வணக்கம் நேயர்களே.